திருவேங்கடத்தந்தாதி அந்தம் கூட்டல் ஆதி அந்தம் இறுதி, ஆதி முதல், அந்தாதி சிறப்புப் பெயர். சொற்றொடர் நிலை. இயல்பு. தொல்காப்பியம். வல்லவர் ஒட்டக்கூத்தர். வகை யமக அந்தாதி. நீரோட்டக சிலேடை திரிபு. முதல் அந்தாதி அற்புதத் திருவந்தாதி காரைக்கால் அம்மையார் உடையது. திருக்கருவைப் பதிற்றுப்பத்தந்தாதி அதிவீரராம பாண்டியர். இதனை குட்டித் திருவாசகம் என்று அழைப்பர். திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி. சடகோபர் அந்தாதி கட்டர். அபிராமி அந்தாதி பட்டர். திருவேங்கடத்தந்தாதி பிள்ளை பெருமாள். திருவேங்கடத்தந்தாதி நூல் குறிப்பு. திருவேங்கடத்தில் கோயில் கொண்டிருக்கும் திருமாலின் அருளை வேண்டிப் பாடப்பெற்ற அந்தாதி நூல். ஆதலால் இதனை திருவேங்கடத்தந்தாதி என்று கூறுவர். பிள்ளை பெருமாள் ஐயங்கார். காலம் 17ஆம் நூற்றாண்டு. அழகிய மணவாள தாசர் எனவும் அழைக்கப்பட்டார். தெய்வக் கவிஞர் என்று பொருள்படும் திவ்ய கவி என்ற பெயராலும் இவரை அழைத்தனர். இவர் இயற்றிய 8 நூல்களின் தொகுதியை அஷ்டபிரபந்தம் எனக் கூறுவர். அஷ்டபிரபந்தம் கற்றவன் அரைப் பண்டிதன் என்னும் பழமொழி இந்நூல்களின் உயர்வைப் புலப்படுத்தும். இவர் தம் பாடல்கள் சொல்நோக்கும் பொருள்நோக்கும் தொடைநோக்கும் நடைநோக்கும் கொண்டு ஒளிர்கின்றன. கி. பி. 1623 முதல் 1659 வரை மதுரையை ஆண்ட திருமலை நாயக்க மன்னரின் அவையில் ஓர் அலுவலராய் அமர்ந்து வாழ்க்கை நடத்தி வந்த இவர் பின்னர் இறைத் தொண்டில் தம்மை ஈடுபடுத்திக் கொண்டார்.